சார், நேற்றிலிருந்தே பார்த்தீங்கன்னா savukkushankar வீடு வந்து தாக்குதல் ஏற்பட்டதுலேருந்து தொடர்ந்து ஆள் எதிர்கட்சிகளாக சேர்ந்த பாஜக அவர்களுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும் தொடர்ந்து கண்டன குரல் வந்து எழுப்பிட்டு வந்திருந்தாங்க. திமுக கூட்டணியிலிருந்தும் சிலர் வந்து கண்டன குரல்லாம் எழுப்பியிருந்தாங்க சார். இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து இப்போ தனது அலுவலகத்தையே மூட போறேன், தன்னோட சேனல்லே வந்து நான் இழுத்து மூட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் பதிவிடுறாரு சார்.
இல்லை, கண்டன குரல்ங்கிறதுல முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும், என்ன நடந்ததுன்னு பார்க்கணும்.
ம்.
ஒருவருடைய வீடு, அதுவும் ஒரு எழுபது அறுபத்தொம்பது வயசு தாயார் வீட்டில் தனியாக இருக்கிறப்ப போய் மிரட்டி அதை தாண்டி சாக்கடை மலத்தை கொட்டிட்டு வருதுன்னா இது தெளிவாக போன வாரம் நம்ம ச பார்லிமெண்ட்ல ஒரு அமைச்சர் நாகரீகம் தவறின்னு சொன்னார். அந்த வார்த்தையை அவன் நிரூபிச்சு காமிச்சிட்டாங்களா? ஏன்னா இது இவங்க முதல் தடவை இல்லை. ஈவே ராமசாமியார், சி என் அண்ணாதுரை, மு கருணாநிதி பாரம்பரியம். திரு மு கருணாநிதியை பற்றி ஏதோ ஒன்று இந்தியா டுடே பத்திரிகையில் வாசந்தி ஆசிரியராக இருந்தப்போ எழுதினப்போ அதே இந்தியா டுடே பத்திரிகையை வாங்கி கிழிச்சு அதில் மலத்தை சுருட்டி கொரியரில் அனுப்பிச்சாங்கன்னு வந்திருக்கு. ஸோ இது திமுகவுடைய பாரம்பரியம். அஃப்கோர்ஸ் நேற்றுக்கு யார் செஞ்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வர்றப்ப துப்புரவு தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அவர்களுக்கு தலைமையேற்று சென்று அந்த நிகழ்ச்சியை மொத்தமாக தன்னுடைய ஃபேஸ்புக்கில் லைவ் பண்ணது வாணிஸ்ரீ விஜயகுமார்னு சொல்லி அவருடைய ஃபேஸ்புக் ஐடியில் போட்டிங்கன்னா செல்வ பெருந்தகையுடைய படம் இருக்குது. திரு செல்வ பெருந்தகையை தனிப்பட்ட முறையில் திரு சவுக்கு தாக்கி கொண்டிருக்க, தனிப்பட்ட முறைனா அவருடைய செயல், அரசியல் செயல்பாட்டை, ஐ மீன் பர்சனல்லாம் இல்லை, தனிப்ப அவர் அரசியல் செயல்பாட்டை. இது பர்டிகுலராக இது எந்த எதனால துப்புரவு தொழிலாளர்கள் வந்தாங்கன்னு பார்த்தால் மத்திய அரசு நாற்பது பர்சன்ட் பணமும் மாநில அரசு இருபது பர்சன்ட் சப்சிடின்னு சொல்லி மொத்தம் அறுபது பர்சன்ட் சப்சிடியில் குட்டியான மாதிரி ஒரு வண்டி, அதில் துப்புரவு இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகிற வண்டி வாங்கி தருது. கிட்டத்தட்ட நூறு பேருக்கு கொடுக்கறதாக ஒரு ஸ்கீம் சென்ற ஸ்டாலின் அரசு பண்ணுச்சு. அஃப்கோர்ஸ் அதில் மத்திய சர்க்காருடைய பங்கீடு ஜாஸ்திங்கிறத சொல்லலை, ஸ்டிக்கர் தான் ஒட்டினாங்க. பட் அது என்ன ஆயிருக்குன்னா துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொடுக்கறதுல நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் எஸ்சியை சேர்ந்தவர்களாக இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய குலத்தொழில ஊக்குவிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சவுக்கு முதல்ல comment அடிச்சுட்டு, அதுக்கு பின்னாடி பார்த்தால் அந்த நூறு பேர்ல தொண்ணூற்றி ஒன்பது பேர், தொண்ணூறு பர்சன்ட்டுக்கும் அதிகமானவர்களுக்கு வண்டி மாத்திரம் யார் பேர்லேயோ இருக்கும், மீதி எல்லாம் செ selvaperuthagai அவருடைய வலதுகைகள் இடதுகைகள் தான் அதை மெயின்டைன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பல ஆதாரங்களோட போட்டார். இப்போ இவர் போட்டது பொய், அது எந்த அலுவலகத்தில் எந்த பேரில், அவரே அந்த அலுவலகம் சார்பாக ரெக்ரூட்மெண்ட் நாங்கள் அந்த வேலைக்கு ஆள் எடுக்கிறோன்னு கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லா ப்ரூஃபோடையும் கொடுத்துருந்தார். எனவே ச சவுக்கு பொறுத்த வரைக்கும் பல நேரங்களில் அடித்து விடுபவதாக இருந்தால் கூட இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆதாரங்களை கொடுத்தார். ஸோ இதில் வந்து இது மத்திய அரசுடைய உதவி பெற்று கிடைக்கிற ஸ்கீமில் குறிப்பாக அதாவது அந்த துப்புரவு தொழிலில் ம கை மூலமாக அள்ளக்கூடாது. ஏன்னா த இந்தியாவிலேயே மிக அதிகமானோர் க துப்புரவு அள்ளும் வேலையில் இறந்து போயிருக்காங்கன்னா அது தமிழ்நாட்டில் தான். மிகவும் கேவலமாக திராவிட மாடல் அரசு செயல்படுகிறது. அதை ஒழிக்கிறதுக்கு ஸ்வச் பாரத்துக்கு கீழே இந்த ஸ்கீம் வருது. இதை கொடுக்குறப்ப அது எல்லாருமே எஸ்சி என்கிற ஒரு வருத்தத்தை சவுக்கு பதிவிட்டிருந்தார். ஆனால் சவுக்குடைய பல பதிவுகள் கேவலமாக அருவருப்பாக இருக்கும். அதனால அதை அவர் சொல்கிற எல்லாத்தையும் நம்ம எதை எது ஆதரிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. சொல்கிற விஷயம் கரெக்டாக இருந்தால் அதில் இல்லை. இப்போ இவர் சொன்ன விஷயம் பொய், selvaperuthagai பற்றி இவர் பேசியது பொய்ன்னு சொன்னால் selvaperuthagai அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கணும், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கணும், எனக்கு மான நஷ்டீடு கேட்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு அரசு ஐ மீன் அதை இந்த அவர் பேசிய பேச்சை வச்சு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு தெரியாது, அவர் பேரில் பிசிஆரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அது அவர் ஏற்கனவே கைதாகி இருந்த பொழுது அதில் வந்தப்ப மாஜிஸ்ட்ரேட் இதில் பிசிஆரே அப்ளை ஆகாது, அவர் வந்து அவர்கள் உயர்த்திக்கே தான் பேசியிருக்காரு, அவங்கள இதே தொழிலில் ஈடுபடணுமான்னு சுட்டி காட்டிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்கார். இல்லை இரு சமூகத்தில் இரண்டு பிரிவுகளை பிரிவு கூட்டுறார் அப்படின்ற வழக்கு கொண்டு போனப்ப எங்கேயா ரெண்டு பிரிவே இல்லையே, ஒரு பிரிவு தானே பேசியிருக்காருன்னு அப்பயும் ஸோ தெளிவாக இது ஏற்கனவே அந்த ஆக்டில் நிராகப்பட்டிருக்கு. இதை மீறி செல்வ பெருந்தகைக்கு அதில் இன்வால்மெண்ட் இருந்திருந்தால் அவர் மான நஷ்ட ஈடு போட்டு வழக்கு போட்டு இதை அவர் இந்த இது வீடியோவையே நீக்கணும்னு கேட்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் தன்னுடைய கூலிப்படையை அனுப்புறதுங்கிறது மிக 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 ஏற்றுக்கொள்ள முடியாதது. அடுத்தது ஈவேரா வழியில் அந்த பரம்பரையில் மலத்தை அள்ளி கொட்டுறதெல்லாம் நல்லா இல்லை. ஸோ இதை வந்து கண்டிச்சிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதில் பார்த்தால் திரு அண்ணாமலை, திரு முருகன், அமைச்சர் முருகன் போன்றவர்கள் தெளிவாக கண்டிச்சார்கள். சீமானும் எப்பயும் போல கண்டிச்சிட்டார். திருமாவளவன் மாத்திரம் அவர் துப்புரவு தொழிலாளர்கள் பற்றி பேசியதால்னு ஒரு கேவியட்டையும் சேர்த்து தான் போட்டிருக்கார். அவர் துப்புரவு தொழிலாளிகள் அந்த விஷயத்தில் எதுவுமே தப்பாக பேசப்படலைங்கிறது நீதிமன்றம் வரைக்கும் போய் நிரா இதாயிடுச்சு. ஆனால் தாங்கள் திமுக கொத்தடிமை என்று திருமாவளவன் நேத்திக்கு அந்த கண்டன அறிக்கையில கூட வந்திருக்கு. எனவே இது வந்து முழுக்க முழுக்க தவறு. நேற்றைக்கு உடனடியாக சிபிசிஐடிக்கு போயிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு திமுக அமைச்சர் போய் அவருக்கு ஆறுதல் சொல்லியோ அல்லது காம்பன்சேஷனோ கொடுக்கறது பண்ணணும். அதை தாண்டி திமுக தரப்பிலிருந்தும் போலீஸ் தரப்பிலிருந்தும் அவர் இருக்கும் வீடு மற்றும் அலுவலகத்தை காலி பண்ணுன்னு மிரட்டினதாக கூறப்படுகிறது. பட் இந்த மாதிரி நடந்தால் ஓனர் எதுக்கு ஓனர் வாடகை கூட்டி ஏதோ பணம் வருதுங்கிறதுக்கு விடுறவங்க இது பண்ண முடியாது. எனவே இவர் அவருடைய பேச்சுக்கள் நல்லா இல்லை. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவு போட்ட பிஜேபிக்காரர்களுக்கு அவருடைய பழைய போஸ்ட் எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா மோடி தன் தாயாரோடு இருக்கிற ஃபோட்டோவில் மிகவும் கீழ்த்தரமாக அருவருப்பாக போட்டிருக்கார். கமலாலயம் அலுவலகத்தை திமுக குண்டர்கள் தாக்கின பொழுது சங்கிகள் ஒளிஞ்சதை பார்த்தா சந்தோஷமா இருக்குன்னு அவர் போட்ட போஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து comment அடிச்சிருக்காங்க. ஸோ savukkushankar திராவிட பாரம்பரியத்தில் நாகரீகம் இல்லாமல் பேசியதை அப்பொழுதும் கண்டிக்கிறோம். இப்போ நேத்தைக்கு நடந்து கொண்டது தமிழர்கள் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நிமிர்ந்தடா என்பத திராவிடர்கள் என்று சொன்னால் காட்டு மிராண்டிகள் என்பதை மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. இது ஏன்னா இவர் வந்து நம்ம selvaperuthagai காங்கிரஸ் கட்சியில் இத்தாலி காங்கிரஸ்ல இருந்தால் கூட அவர் பத்து கட்சி அமாவாசை. அவர் முதல்ல இது ரவுடிக ரவுடிகளுக்காக கட்சி நடத்துகிற ஜெகன்மூர்த்தியில் ஆரம்பித்து விசிகால போயிட்டு அப்படி ஒரு ஒரு கட்சியாக போயிட்டு வந்தவர் தான். எனவே இது வந்து சவுக்கு வந்து இந்த விஷயத்துல பேசினதுல தவறு இல்லை. ஆனால் செல்வ பெருந்தகையுடைய கும்பல் இது துப்புரவு தொழிலாளர்கள்னு பொருந்தாத ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்தவங்க பேசிய லாங்குவேஜும், ஏன்னா அவங்களே லைவ் பண்ணி அந்த வீடியோவை போட்டாங்க. அதை தாண்டி சவுக்குடைய அம்மா ஃபோ ஃபோனை வாங்கி வீடியோ காலில் பேசி இது பாருன்னு கெட்ட வார்த்தைகள், நம்ம இன்னைக்கு யூடியூப்பில் பேசினா பீப் போட வேண்டிய வார்த்தைகளை வச்சு அவங்க ஒரு வயதான தாயார் முன்னாடி பேசியிருக்காங்கன்னா இது எதுவுமே நல்லா இல்லை. ஆனால் யாரையும் கைது பண்ணாமல் சும்மா CBCID என்கொயரிங்கிறது ஒரு ஐவாஷாகத்தான் இருக்குது. இது எதுக்குன்னு சொன்னால் யாருமே இனிமே யூடியூப்பில் இந்த அரசை விமர்சித்தோ செல்வ பெருந்தகையை விமர்சிச்சோ பேசக்கூடாது அப்படின்னு மிரட்டுறதுக்காக இருக்குது. இத்தனைக்கும் ப பல நீதிமன்ற தீர்ப்புகள் யாரையும் ஒரு பேச்சுக்காகவோ FACEBOOK TWITTER போஸ்ட்டுக்காகவோ கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு ஜாமீன் கொடுத்தப்போ கண்டிஷன் எதுவும் போடாமல் உயர்நீதிமன்றம் கொடுத்துச்சு. இவருக்கு ரெண்டா இந்தியாவிலேயே மிக அதிகமாக உங்களுக்கு குண்டர் சட்டத்தில் ஒருவரை கைது செய்யறதுனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. தமிழ் இந்தியா முழுக்க நூறு பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டால் அதில் ஐம்பத்தி நாலு பேர் தமிழ்நாட்டில் போடப்படுகிறதுன்னு உச்சநீதிமன்றத்தில் சவுக்கின் சார்பாக அவருடைய வழக்கறிஞர் கூறினார். அது தப்புன்னா தமிழக வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்கணும். எனவே தமிழ்நாட்டில் நடப்பது அரச பயங்கரவாதம், அரசுக்கு எதிராக எழுதுபவர்களை நாங்கள் தாக்குவோம் அல்லது இந்த மாதிரி மலம் வீசும் அளவிற்கு கீழ்த்தரமாக நடந்து கொள்வோம்னு. அஃப்கோர்ஸ் இது முதலமைச்சர் செஞ்சார்லாம் நான் சொல்லலை, பட் செய்யப்பட்ட விதம், செய்யப்பட்ட முறை எந்த ஒரு மனித சிந்தனை கொண்ட எவராலும் ஏற்க முடியாதது, மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஆனால் சவுக்கு சங்கரும் இதை வந்து பிளான் பண்ணிட்டு தான் பண்றார். அவர் தெளிவாக திட்டமிட்டு தன்னுடைய சகோதரியின் கணவரான சசிகாந்த் செந்திலை திமுக தமிழக காங்கிரஸ் தலைவராக கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. அவரை தேர்தலில் ஜெயிக்க வைக்கிறதுக்காக அதிமுக கூட்டணியில் உறவாடி கொண்டு, திருவள்ளூருங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பலமான தொகுதி, அதில் தி அதிமுகவை நிற்க வைக்காம இவங்களுக்கு விட்டுத்தர சொல்லி விஜயகாந்த் கட்சியிலேருந்து நின்று கிட்டத்தட்ட த தமிழ்நாட்டிலேயே அதிகமான லீடில் ஜெயிச்ச தொகுதி சசிகாந்த் செந்தில் தான் நினைக்கிறேன். சசிகாந்த் செந்தில் இந்த ஒன்றரை வருஷத்தில் பார்லிமெண்ட்ல எதுவும் உருப்படியாக பேசின மாதிரி தெரியல. அவரை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காக இவர் டார்கெட் பண்ணுறாரா? இந்த ஊழலை பொறுத்த வரைக்கும் இவர் கொடுத்துள்ள ஆதாரங்கள் தெளிவாக இருக்குது. ஆனால் அவர் ஒரு அஜெண்டாவோடு தான் செயல்படுறவர். நம்ம சவுக்கு சங்கரை பா எந்த விதத்திலையும் இது பண்ணல. அவர் கொடுத்த டேட்டா கரெக்டாக இருந்தால் ஏற்றுக்கிறோம். ஆனால் இந்த நேற்றைக்கு நடந்த சம்பவத்தை மனித முகம் கொண்ட அறிவு கொண்ட எந்த ஒரு மனிதனும் ஏற்க முடியாது. ஏன்னா இதை உடனே செஞ்சது இவங்க அவங்க அப்படின்னு ஒரு கதையெல்லாம் இன்னைக்கு பரப்பிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சி தொண்டர் அந்த வா வாணிஸ்ரீ விஜயகுமார் லைவ் பண்ணியிருக்காங்க ஃபேஸ்புக்கில். எனவே இப்போ டிலீட் பண்ணியிருந்தா கூட பல பேர் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பாங்க. எனவே இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து savukkushankar போலீஸ் கமிஷனர்லாம் இழுக்கிறார். நமக்கு அதுக்கு மேலே எந்த ஆதாரங்களும் இல்லை. ஆனால் செய்தது செல்வ பெருந்தகையுடைய ஒரு வலதுகை தான் என்பதில் இல்லை. இதற்கு க க கண்டனம் அறிக்கையை தாண்டி selvaperuthagai உங்களுக்கு மன்னிப்பு கேட்கணும், அதுதான் சரியாக இருக்கணும். இன்னொன்று, அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரும் கைது செய்யப்பட்ட மாதிரியும் தெரியல. அதாவது யாராவது இதுக்கு வந்தால் இப்போ அட்லீஸ்ட் மண்டபத்துலையாவது பிடிச்சி ஆறு மணி வரைக்கும் வைக்கிறீங்க, வீட்டில் வந்து கொட்டிட்டு போய் வீடியோ ரெக்கார்ட் இருக்கிற யாரையுமே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலைன்னா திமுகவுக்கு எதிர்த்து எழுதுனா ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற மாதிரி இருக்குது. ஸோ தமிழக அரசு நேற்று இதுவரை CBCIDக்கு அனுப்பி இருக்கிறது ஒன்று மாத்திரம்தான் சரியாக இருக்க, மற்றபடி ஒருவரையும் கைது செய்யலை அப்படிங்கிறதோ இந்த செயல்பாட்டை எந்த ஒரு நாகரீகம் உள்ள மனிதனாலும் ஏற்க இயலாது.